ஊடா சொல்லியிருந்தாங்க, ஆனா எங்க தெரியல.
எங்க இருக்கு வீடு? ஆட்சி வந்த
அந்த அம்மா குண்டா இருப்பாங்க, காசு 100 ரூபா வாங்கிட்டாங்க. ஆனா இன்னும் அவங்க வந்து கொடுக்கல.
ஏன் கொடுத்த?
நடந்து வா. அவங்க வந்து நீ வாங்கி கொடுக்க தான் நடந்து வாங்கி, அவங்க வாங்கி கொடுக்கணும் தான் நான் உன்னை கூட்டு வந்தேன். காசு கொடுத்து இம்மா நல்லதுமா ஆகுது.
நீ ஏன்டா கொடுத்த?
கொடுத்தா அப்ப என்ன பண்றது? திரும்பி கேட்டதுக்கு உங்க அத்தை என்ன சொத்தா கூட்டுருவாப்புல.
ம் இந்த வருஷமா நான் கேட்குறப்ப வா பார்ப்போம்.
இல்லை 4 உன்னை வந்து 4 முடி சொல்றது கேள, 4 முடி தான் இருக்கு அவளுக்கு.
ஆ ம்
அந்த 4 முடி ஆஞ்சிபுரம் பாருன்னு சொல்லி ஒன்று அவ்வளோ மரத்து மரத்து தங்குறேன்னா காசு காசு கேட்கறதுக்கு அம்மா இது ஏகத்தெல்லாம் பேசுறது.
இந்த வருஷங்க நான் யார் ஆயிரம் பார்ப்போம். வருஷப்ப நான் கேட்குறோம்.
ஆனா சாதாரண பொம்பளை இல்ல அத்தை.
ஆமாம் ஆமாம்.
அத்தை அன்னைக்கு என்ன நடந்துருமா எனக்கு?
ம்
அன்னைக்கு நடந்தது எங்க இந்த மாதிரி நான் வந்து உழைச்சி போட்டு தங்குறேன்னா அம்மா பெரிய ஆள் அது. தெரியுமா தெரியாதா?
எங்கடா போயிருக்கு பருத்தி எடுக்க?
பருத்தி எடுக்க அங்கதான் பருத்தி எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பருத்தி எடுத்துட்டு வச்சுருக்க, பிச்சு போடாத.
அங்கேயே போய் டாட்டா கேட்டு வாங்கிருவா.
வா போவோம்.
காசு கேட்கறதுக்கு அம்மா இது பண்ணு சப்போர்ட்டுக்கு ஆளை கொண்டுருவா, நான் பாத்துக்கிறேங்குது அத்தை.
ஆ வா போவோம்.
ஆனா பயமா இருக்கு. ஆனா உதச்சதுல இருந்து தொடா இருக்கு பாரு.
ம் ஆ நான் பார்த்ததானே வச்சுக்க, பிச்சு இருப்பா.
அன்னைக்கு உள்ள ஆஸ்பத்திரியில கிடந்தான் நானு. காசை வந்து வாங்கிக்கிட்டு இன்னும் கொடுக்க மாட்டேன். அத்தை அவங்க தங்க
ஆ காசு வாங்கிட்டாமல கொடுத்தா நான். ஆ
ஏம்மா நான் வாங்குறேன், கொடுக்க போறேன்.
ம்
நீ என்ன மக்களாத்துக்கு வந்துக்கிற?
என்ன வக்கலாட்டு வந்துருக்குது?
ஆ
பட்டு கொல்லையில் கூட பட்டு எடுக்க வந்துருக்குதா? காசு வாங்கின காசு கொடுக்க மாட்டேங்கிற நீ.
நானே இப்போ காஞ்சி தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். பருத்தி கொள்ள பருத்தி எடுத்துட்டு.
கேளு,
ஏன் கொடுக்க மாட்டேன்?
ஆ நான் வாங்குறேன், கொடுக்க போகிறேன். நான் பருத்தி கொள்ள வேலை செஞ்சுட்டு இப்போ தான் நான் காஞ்சி வந்துக்கிட்டு இருக்கிறேன். ம்
ம் காஞ்சி வந்துருக்கு. நாங்கள் மட்டும் காயாதான் அப்படியே வீட்டில் பத்திரமா இருக்கிறோமே.
ஏன் நீ காஞ்சி விட்டியா?
ஆ இல்லை.
காஞ்சி ஓஞ்சி விட்டியா?
ஆ வாங்கின
மோ
காசு கேட்கறதுக்கு
காசு கொடுக்குற வேகம் வந்துடும் எனக்கு.
வேகம் வந்துருமா? வந்துடும்.
நாங்க வந்து
அப்புறம்
ஆ ஒரு மாதம் ஆகிட்டாங்களா கொடுத்தாண்ணா?
காசு வாங்கி ஒரு மாசம் ஆயிடுச்சு.
நான் என்ன நிலைமையில நிற்கிறேன் இதை
ஆ
ம்
பார்க்காத. நான் இப்போதான் வயல்ல இருந்து வாரேன்.
ஆ
இப்போ வந்து காசு கொடுத்தாங்க, நான் வீட்டுக்கு போயிருக்கேனாம்மா.
காசை கூட அவனுக்கிட்ட
ஆ
ம்
பச்சை பிள்ளைகிட்ட காசை வாங்கிட்டு வந்துட்டுக்கிட்டு
என் உடுப்புலாம் எப்படி இருக்கு, சட்டெல்லாம் எப்படி இருக்கு? நான் இப்போ வந்து காசு எப்படி கொடுக்க முடியுவாங்கண்ணா சொல்லு.
காசை கொடுக்கல நல்லா இருக்காது. அப்புறம்
நாரி கூட அப்புறம் நான் காசை வாங்கினவங்கள்ட்ட நான் கொடுக்க போறேன். ஏமா கொடுப்பாங்க? நாளைக்கு தான் போமா.
காசை கொடுத்தாதான்
ஓ காசு இல்லைம்மா, நானும் வயல் காலத்து வந்துக்கிறேன்.
தீவு கட்டணும் 100 ரூபா குறையுதுல,
வீட்டுக்கே போகல.
ஆ
நான் நாளைக்கு கொண்டாந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன்.
நீ கொண்டாந்து அங்கே யார்ட்டாலும் கடை வாங்கி கொடு.
சண்டை சண்டை. ஆஹா நான் நாளைக்கு தான் கொடுப்பேன்.
ஆ இப்போ கொடுக்கணும்.
ஆ இப்போ கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதும்மா.
நீ கொடுத்தாதான் நான் இதை விட்டு போவோம். என்ன கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
நீ யாருனாலும் ஆச்சிருவா. நான் நாளைக்கு நான் கொடுத்துட்றேன், நீங்கள் போகலாம்.
தம்பியை கொண்டு நான் வாங்கிட்டு போகிறேன். நீ தம்பியை கொண்டு நான் வாங்கிட்டு போகிறேன்.
ஆ அதெல்லாம் முடியாது.
நீ கொடுக்க மாட்டியா என்ன சொல்ல போற?
இப்போ என்ன சொல்ல வர பொண்ணு?
நீ கொடுப்ப.
நான் நாளைக்கு கொடுத்துட்றேன், காசு வாங்கினா கொடுத்துட்றேன். நான் இல்லைன்னு நான் சொல்ல, நான் நாளைக்கு கொடுத்துட்றேம்மா.
இப்போ கொடுக்கல இப்போ நல்லா இருக்காது. அப்புறம் கொடு.
ஆ நீ இப்பயே வையினா நான் எப்படி வைக்க முடியும்?
காசை கொடுத்தாதான் நான் போவோம். காசை கொடு,
நீ இப்பயே வையினாக்கா நான் எப்படி வைக்க முடியும்?
காசை கொடு,
காசு கொடுக்க மாட்டாங்க.
நாளைக்கு
காசை கொடு.
கே
போய் நான்
ஆ கொடுக்க மாட்டேங்குதா?
அவன் விரட்டி கேட்டா கேளுங்க.
பேங்கில் போய் எடுத்துட்டு வந்து நான் கொண்டாந்து கொண்டு கொடுத்துட்றேன்.
காசை கொடு.
இதுக்கப்புறம் பேசினா மரியாதை கெட்டு போயிடும்.
அதுக்கு மேல மரியாதை கெட்டு போயிடும்.
மோ சரியா வராது.
ஆ
ஆ,
அத்தை ரெடி பண்ண இதுக்கப்புறம் மேல கழிச்சிட்டாங்களா?
ஆ ஆ நீ கொடு.
அப்புறம் என்ன டக்குனு அடிச்சு ஆரம்பிச்சிரு வேற. ஆ
நான் என்ன சொல்கிறேன், நாளைக்கு போய் கடையில் போய் எடுத்துகிட்டு வந்து நான் கொடுத்துட்றேன், நீங்கள் போகலாம் அப்படிங்கும்போது
ஆ
அதெல்லாம் உதவாது. இப்ப தீவு கட்டி ஆகணும்.
கட்டணும் அவங்க கொடு, காசை கொடு.
இப்போ டிவியும் கட்ட முடியாது, ஒன்றும் கட்ட முடியாது.
ஆ ம்
இன்னும் நான் வீட்டுக்கே போகல. நான் நாளைக்கு கொண்டாந்து நான் காசு கொடுத்துறேன். என் பையன் அனுப்புகிறேங்கிறான் காசு.
காசை
உதவாது வேணுப்பா கேளு.
காசை கொடு.
ம் உதவாது.
நாளைக்கு 10 மணிக்கு நான் தரேம்மா.
கொடு.
ஆஹா, இது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை
ஆஹா
கொடு
அப்புறம் பிரச்சனை வரட்டும், அதெல்லாம் முடியாது.
பிரச்சனை வரட்டும், வாங்கி கொடு கேளு. நேத்து வேணும்
கொடு.
ஆஹா,
காசை கொடு.
காசெல்லாம் கொடுக்க முடியாது. நாளைக்கு 10 மணிக்கு வந்து
கட்டி ஆகணுங்கிற கேளுங்கிறான்.
காசை கொடு.
முடியாதும்மா.
காசை கொடு.
என்ன ஆளு பார்த்துக்க போம்மா, நீ
காசை கொடு.
ஆளு ஆளு
போம்மா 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 போம்மா.
போடு.
கேளு.
சரி, யார் கை வைக்கிற? என்னம்மா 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 என்னம்மா?
அதான்.
இந்த பேக்க இந்த அம்மா போட்டு போயிடுச்சு. நானா ஒரு பேக்கு வச்சிருக்கேன், இந்த அம்மா பேக்கு தூக்கிட்டு ஓடுது. வித்தியா மோ வாலி ஒத்தரங்க வத்தம் இருந்துகிட்டு இந்த பேக்கு விட்டாக்கிட்டு போகுது இந்த அம்மா. ஒரே படிச்சு போக போற மாதிரி வரட்டுங்க. இந்த மட்டையில அடிக்கிற வரட்டுங்க.